ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் ஒன்றிய அரசின் தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் விரோத போக்கை கண்டித்து மாவட்ட தலைவர் முத்துராமன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் பேருந்து நிலையத்திலிருந்து பாரத ஸ்டேட் வங்கி வரை பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கொச்சி தொண்டி சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டதால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் 56 ஆண்கள், 8 பெண்கள் உட்பட அனைவரையும் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் பொது வேலைநிறுத்தம் மற்றும் பேருந்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் 26,000 நிர்ணயம் செய்ய வேண்டும் போன்ற 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது திடீரென பேருந்து நிலையம் அருகில் வாணியம்பாடி செல்லும் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து பின்னர் விடுவித்தனர். மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு மாவட்டம் தலைமை தபால் நிலைய முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதில் விலைவாசி உயர்வு, தனியார் மயமாக்குதல், வேலைவாய்ப்பு உருவாகுதல் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகள் முன்வைத்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற தொழிற்சங்கத்தினர் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து தொழிற்சங்கத்தினர் மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் மறியலில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் கைது செய்து பின்னர் விடுவித்தனர்.
விரோத, தொழிலாளர் விரோத, தேச விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் உழைக்கும் மக்களினுடைய பொதுமக்களினுடைய 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இன்றைக்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் நாடு தழுவிய பொது வேலை நிறுத்த போராட்டமும் மறியல் போராட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் சுமார் 30 கோடி உழைக்கின்ற மக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலும் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் துறைமுகம் முன்பு நாடு தழுவிய பொது வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னிட்டு துறைமுக அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் துறைமுகம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கைவிட வேண்டும், ஊதிய உயர்வு, போனஸ் உள்ளிட்டவை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி துறைமுக ஊழியர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
துறைமுக தொழிலாளிகளை பொறுத்தவரை அனைத்து 12 பெரிய துறைமுகங்களிலும் இந்த வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவான போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். துறைமுக தொழிலாளிகளுடைய ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை முடிந்த பின்னாலும் கூட ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தியிருக்கிற சரத்துக்களை முழுமையாக அமல்படுத்த மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் தலைமை தபால் நிலையம் எதிரே அனைத்து அரசு துறை ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள் மற்றும் தொமுச, CITU உள்ளிட்ட தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் GST சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது முறைசாரா தொழிலாளர், கான்ட்ராக்ட் தொழிலாளர் மற்றும் திட்ட தொழிலாளர் உட்பட அனைத்து தொழிலாளிக்கும் தேசிய குறைந்தபட்ச மாத ஊதியமாக 26,000 ரூபாயை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதனால் செங்கல்பட்டு திண்டிவனம் சாலையில் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து மறியலில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு தழுவிய பொது வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து பின்னர் விடுவித்தனர். அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கலை கண்டித்தும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுத்துறை வங்கிகளை இணைக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பொது வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட பொதுத்துறை வங்கிகளில் 120 கிளைகளில் வேலைநிறுத்தம் காரணமாக சுமார் 300 கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், தூத்துக்குடியில் சுமார் 1200க்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட தொமுச, CITU உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் குமரன் சாலையில் இருந்து தலைமை தபால் நிலையம் வரை பேரணியாக சென்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் மற்றும் போராட்டக்காரர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து பின்னர் விடுவித்தனர். அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் காவிரி RS பகுதியில் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் பெருமாள் தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது ரயில்வே தண்டவாளத்தில் அமர்ந்து தொழிலாளர்கள் விரோத சட்டங்களை கைவிட வேண்டும், அனைவருக்கும் குறைந்தபட்ச மாத ஊதியம் 26,000 ரூபாய் என நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஒன்றிய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து போலீசாருக்கும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்தில் இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய தொழிற்சங்க மையம், தமிழ்நாடு விவசாய சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மற்றும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத 4 சட்ட தொகுப்பை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக சென்ற 200க்கும் மேற்பட்டோர் அண்ணா சாலை அருகே மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர்.
ஒன்றிய அரசின் மக்கள் விரோத மற்றும் தொழிலாளர்கள் விரோத கொள்கையை கண்டித்து நீலகிரி மாவட்டம் குன்னூர் விபி தெருவில் தொமுச, CITU, AITUC உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் சார்பில் நாடு தழுவிய பொது வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து பின்னர் விடுவித்தனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஆகியோர் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டக்காரர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றபோது இருவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்து பின்னர் விடுவித்தனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் CITU, தொமுச, AITUC உள்ளிட்ட தொழிற்சங்கம் சார்பில் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அப்போது NLC உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களை ஒன்றிய அரசு தனியார் மயமாக்கும் நடவடிக்கைகளை கைவிட வேண்டும், அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் அவுட் சோர்ஸ் கான்ட்ராக்ட் முறையை கைவிட வேண்டும், குறைந்தபட்ச அடிப்படை மாத ஊதியம் 26,000 ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல், தொமுச தலைவர் ஞானஒளி ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களிட்டவாறு NLC தொழிற்சங்கத்தினருடன் பேரணியாக சென்று தபால் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்தனர். ஒன்றிய அரசின் புதிய தொழிலாளர் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் india கூட்டணி கட்சிகள் சார்பில் வேலைநிறுத்தம் மற்றும் பந்த் போராட்டம் நடைபெற்றது. இதனால் நகரத்தின் முக்கிய வீதிகளான காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, அண்ணா சிலை உள்ளிட்ட பிரதான சாலைகளில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டது. மேலும் தனியார் பேருந்துகள் சேவை முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் கடலூர், விழுப்புரம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். இந்நிலையில் ஒரு சில அரசு பேருந்துகள் போலீசார் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நகரப்பகுதியில் இயக்கப்பட்டு வரும் டெம்போ மற்றும் ஆட்டோக்கள் முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இதனால் பெரும்பாலான தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. மேலும் பந்த் போராட்டத்தின் போது அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க நகர பகுதி மற்றும் கிராமப்புற பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.